பாபர் மசூதி இடிப்பினை கண்டித்து கிருஷ்ணகிரியில் SDPi கட்சி சார்பில் அனைத்து வழிபாட்டு தலங்களையும் மத்திய அரசு பாதுகாக்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி பேருந்து நிலையம் அருகில் SDPi கட்சி சார்பில் பாபர் மசூதி இடிப்பு தினத்தினை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் அஸ்கர் அலி தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொதுச் செயலாளர் கலீல், மாவட்ட பொருளாளர் ஜாவித் பாஷா, மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் ஷபி உல்லா, தருமபுரி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் முஜிபுர் ரஹ்மான், ஜிலான் ஆகியோர் முன்னிலையில் வைத்தனர். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் கலந்து கொண்டு SDPI கட்சியின் தொழிற்சங்க மாநில தலைவர் முகமது ஆசாத், மேற்கு மாவட்ட தலைவர் ஷாநவாஸ் மற்றும் மாவட்ட தலைவர் அல்தாப் அகமது ஆகியோர் கலந்து கொண்டு மத்திய அரசின் போக்கினை கண்டித்து கண்டன உரையாற்றினார்கள். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பாபர் மசூதி இடித்த வழக்கில் தொடர்புடைய குற்றவாளிகள் அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும், அனைத்து வழிபாடு தலங்களையும் ஒன்றிய மத்திய அரசு பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்களையும் எழுப்பி தங்களுடைய எதிர்ப்பினை எழுப்பினார்கள். மத்திய அரசின் போக்கினை கண்டித்து நடத்தப்பட்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மாட்டோம், ஓய மாட்டோம்.
இல்லம் பாபருக்கு,
இல்லம் பாபருக்கு
நீதி கிடைக்கும் வரை, ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்,
நீதி கிடைக்கும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
அடையாளம் நாயகத்தின் படுகொலை,
ஜனநாயகத்தின்
நீதிமன்றத்தை நம்பி நாம் போரும் அல்ல, இடம் இந்துக்களுக்கான இடம் என்று அநியாயமாக ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பை ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய 2000.